அந்த நமது ஆசிரியராக வழங்க வரக்கூடிய பரமசிவன் நேரத்தில் வெத்தலை தாம்பலத்தை அழைத்து இன்னும் நல்லூருக்கு சேர்ந்த ரெட்டியார் அண்ணா வாத்தியார் அவர்களை அழைத்து வந்து இன்று தினம் நாடகம் அரங்கேற்ற செய்துள்ளார்.
சேர்ந்த கொடுத்து வருகை தந்திருக்கிறார். ஆமாங்க ஐயா, 13 நாள் சண்டை.
வைத்துள்ள நாடகம் சபாஷ் நண்பா.
அப்படி ஐயா
18 நாள் சண்டை பாரத போரிலே, 13 நாள் சண்டை இளைய அபிமன்யு கொன்ற மாலை.
சண்டை கொன்ற மாலை
இந்நாடகம் பெரிய கொடிகளால் அரங்கேற்றம் செய்து நாம் அடியவர்கள் நடத்தி கொண்டு வருகிறோம்.
செய்து ஆமாங்க ஐயா.
இந்நாடகத்தில் தாளப்பிள்ளை, ராகப்பிள்ளை, சொல் பிள்ளை, துதிப்பிள்ளை, அடிக்கடி கோமாளி குற்றங்கள் எழுந்திரா இருந்து தகுந்து விடலாம்.
சரி, ஆமா, சரி, கவர்ந்து விடலாம்.
ஒரு அங்கீகத்தை சிந்தாமணி அமர்ந்து கொள்ள நோக்கி ஒரு பெண் குழந்தை பெற்று வீதியுலமாக சென்று தவறுகள் செய்துவிட்டால் தன்னை மணி என்று தாளாட்டி சீராட்டி இடத்தோடு மலக்கர வைத்து வலது கண்ணத்தில் முத்தமிட்டு எவ்வாறு மன்னிக்கிறீர்களோ அதை போல் தாங்கள் உங்கள் பிள்ளைகள் தான் என்று பாவித்து மன்னிக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி சிறந்த ஆண்டு இந்த தோட்டக்காட்டு வாரி அம்மா மாரியம்மனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமா, அப்படி அதை போல சிறந்த ஆண்டி முனியப்ப சுவாமி பரவாயில்ல.
இந்நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன?
யாரு பேர் என்ன ஐயா?
நண்பா, வீராதி வீரன், தீராதி தீரன், திக்கெங்கு புகழ் பெற்ற அதல விதல சொர்க்க மத்திப்ப பாதாள கீழே ஏழு,
ஆமா, தீரா தீரன் சற்று பாதாள மேல ஓடு. இல்ல, இப்ப கொஞ்சம் உணர்ச்சி கொடுத்தேன்.
கீழே ஏழு, அதல விதல எதுல விதல ரஜதல
அதுல இதுல விதல விதல பருப்புல அப்புறம் பச்சி பச்சி பச்சில நான் அப்படிதான் வாங்குவேன்.
டேய்
வாங்கடா வாங்க.
எனக்கு புடிச்சது ஊம்புடா ஊம்புடா.
இடம் இருந்தா அவனும் வர மாட்டான்.
ரஜதல
ஓ ரச ஓ ரசாத்தல ரசத்தல தருதல
ரஜதல தரதல டேய் தராதல
தராதலையா
தராதல எக்கால டேய் ஈரேழு 14 புவனங்களும் போற்றுபடியாகிய அஸ்தாபுரத்து வேந்தன் அறுவை கொடி பெரிய மன்னன்
உங்கக்கால போர்மடியாகி அரசே,
மந்திரி.
உன்னுடைய வயர் துரியோதன மா மன்னனாக இருந்துட்டாலும் உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் உங்க அம்மா யாரு சாமி?
என்னடா எங்க அம்மா வரியா?
இல்லைங்க, பெத்த தாய் எப்படி எல்லாம் வளர்த்திருப்ப?
ஏய், என் தாய்,
ஆமாங்க,
என் பெயர் அஸ்தாபுரத்து வேந்தன் அறுவைக்கோடி துரிய மன்னன் இருப்பினும் இந்த துரிய மன்னனை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் 10 மாதம் 300 நாள் வாடா மகனே வருங்கால இளவரசா என்று இந்த அவனிலே பெற்றெடுத்து புனிதமான பொன் பூமிக்கு போய் வாடா மகனே என்று என் அனுப்பி வைத்து நடுர்விட்டு சுடர் விளக்கு நான் குடியிருந்த கோயில் சொல்கிறேன்.
திருப்பினும் யாரு? சபாஸ். ஆமா ஆமா, தாய் தந்தை அடிமை வைத்த. ஆமாங்க ஐயா, அப்படி
ஏண்ட பெற்ற விளந்தையாரோ என்னை பெற்ற மாதா மந்திரி தாயாரோ காந்தாரியோ தாயோ காந்தாரி என்னை ஈன்றெடுத்த மந்திரிய தந்தையாரு நண்ப தந்தையாரோ திருதமன்னர் தந்தை இன்றெடுத்த எந்த தந்தை, இன்றெடுத்த எங்கள் தந்தை, என்ன பாசமா வளர்த்து மாதா.
டேய் டேய் சத்தம் போடாதடா.
டேய் ஒன்றும் புரியவில்லைங்க ஐயா.
எனக்கு புரிந்ததா என்ன? என்னையும் பெற்றாலே என் மாதா எப்பேற்பட்ட தெய்வங்கள்.
ஆமாமா சரி. எப்பேற்பட்ட தெய்வம்?
என் தாயோ காந்தாரை
தாயாரோ காந்தாரி, தந்தையார் யாரு சுவாமி?
உண்மைதான். திருநாட்டி மாமன்னன்.
காந்தாரி அம்மாவுக்கும் முன் தந்தை திருநாட்டு மகாராஜனுக்கும் நீங்க பிறந்தவர்கள் எத்தனை பேரு?
கேட்டாகி ஒரு கேள்வி.
அலுப்பு புண்டனா இதை உடன் பிறந்தவர்கள்
ஏய், திருநாட்டி மாமன்னனுக்கும் என் தாய் காந்தாரிக்கும்
காந்தாரி அம்மாவுக்கும் ஆமா. அக்கா உக்காருக்கா, என்ன அப்படின்னு? ஆமா.
என் உடன்பிறப்பு பிறப்புகள் நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
யாரு சுவாமி?
ஆகட்டும்.
23 வருஷம்.
அவனை கூப்பிட்ற, சத்தம் போடாத.
போடியா
மந்திரி பிறந்ததோரு நண்பனாக சேனன்பாலே மந்திரி உன்னதோரு நாங்க கூடி நல்லா
சாப்பாடு கொடுங்க.
தாத்தா பிறந்ததோரு
குட்டி சத்தம் போடாத குட்டி.
மந்திரி குணமுள்ள கண்ணன் தம்பி.
ஆமா சாமி.
பிறந்ததொரு ஜனனக சரியாக மந்திரி ஐயா சாமி,
ஐயா சுவாமி, நீங்க ஒரு அரசனை பார்த்தால் ஐயா சுவாமி, நீங்க உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேரு?
டேய் காந்தாரி அம்மனுக்கும் திருநாட்டு மாமனுக்கும் நான் ஒண்டி ஒருவன் பிறந்தேனா?
ஐயா ஆமா, மன்னனுக்கும் எத்தனை பேருங்க?
சரியாக 100 பேர்.
ஐயோ சாமி, எங்க சரியாக 100 பேரு பிறந்தன்னு சொல்றீங்க. உன்ன அம்மா இருக்குதுங்களா?
ஏன் இப்படி கேக்குற?
ஒண்ணு இருக்குதுங்களா?
எதுக்கு கேக்குற?
உங்க அம்மா ஒரு நாளைக்கு உங்களை ஓடி கண்ணை பார்க்கலாம்னு, ஆனா கண்ணை பார்க்கலாம்னு சாமி.
ஏண்டா என் தாயை பார்த்து அப்படி தெரியுதா?
இல்லைங்க, கண்ணுல பார்க்கலாம்னு சாமி. 100 சாமானம் எப்படி இந்த சமைக்கக்கூடிய சாமானம் நல்லா பெருசா.
100 மன்னர்களை பெற்றாலே பெருசு பெருசு.
ஏன்னா உள்ள தள்ளி தள்ளி அடுப்புல காத்தே வச்சு வச்சு கரையே நல்லா புகடிச்சு போய் கிடக்கும்.
நீ எதை சொல்ற?
இல்லைங்க, அடுப்பு இல்லை கரையேன்னு அடுப்புல உள்ள சொருவி சொருவி
எங்களுக்கு செய்யக்கூடிய சமையல் பாத்திரத்தை
நான் கொப்பரையாட்டம் மஞ்சள் வைக்கிற டம்மாட்டம்.
ஏய் அடக்கிறா வாயி. நாங்க ஆண் மக்கள் சரியாக 100 பேர்.
ஆண் மக்களோ 100 பேரு.
உண்மைதான்.
சரி,
உடன் பிறந்த தங்கை துருச்சடை.
அதான் என்ன மச்சான் சொல்ற?
இந்த மச்சனா
ஏங்க யா என்கிட்ட என்ன இல்லை?
ஏண்டா என் தங்கச்சி உனக்கு கொடுத்தா நீ மச்சான்.
ஆ ஆமா,
ஒரு வேளை உங்க ஒப்பன் செத்து போயிட்டா நாங்க 100 பேர் ஆளுக்கு 1000 1000 வச்சா கூட
ஆ 1 லட்சம் ஆச்சு.
1 லட்சம் ஆச்சு.
ஆமாங்க, அதுக்கு ஆசைப்பட்டுதான் மச்சான்னு.
எங்க பங்காளிங்க செத்து போயிட்டா நீ செய்யணுமா செய்ய முடியுமாடா?
ஆ ஐயோ சாமி, 100 வேட்டு 100 சீலையா? ஒரு ஜவுளிக்கடியா தேவைப்பட்ட எப்ப சாமி? ஆ ஒரே பொண்ணு கூட வேணாம், பொண்ணு கட்டுற வேலையை விட்டேன்.
இந்த பொண்ணுக்கு ஆசையா உனக்கு?
இல்லை வேண்டாம்.
மாட்டேங்க. உன்னை போல் தருதலைக்கு என் தங்கையை கொடுப்பங்களா?
ஆ பாலுங்கிறத தள்ளா இருந்தாலும் எனக்கு
டேய், எங்களை போல்
என்ன சாமி என்கிட்ட இல்லை, தங்கச்சி வந்து என்கிட்ட இல்லாத போச்சா?
என்ன பேர்பட்ட பொருள்
ஐயோ இருக்குதுங்க.
என்னது?
என்னங்க ஒரு பொண்ணு ஒரு தங்கச்சி என்ன சொத்து வேணாம், அதெல்லாம் ஒண்ணு வேணாம். தங்கச்சி தேவைப்பட்ட பொருள் இருக்குது.
டேய், என்னை போல் நாடாளுக்கூடிய மன்னருக்கு தான்
ஆ ஓ அப்படியா? மந்திரிக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
உன்னை போல் தருதலைக்கு 10 ரூபாய் கை நீட்டி வாங்குறவனு கொடுக்கறது இல்ல.
ஆ ஆ அக்கா காசு கொடுக்க அக்கா.
ஏய்,
10 ரூபா 10 ரூபா கூட அக்கா, காத்தாலைக்கு தெளிவு குடிக்கிறேன்.
கொங்கனாபுரத்து பஞ்சாயத்து விளையாண்டு போயிரு நண்பா.
ஐயா,
அப்படி நாங்கள் 100 பேர் பிறந்துட்டு போதிலும் நான் இருக்கக்கூடிய இருப்பிடம் அழகான புனிதமான நன்னகரம்.
பிறந்த போதிலும் இருப்பிடம் எங்கே? ஆமா ஆமா.
எந்த நாட்டில் வாழ்ந்து வருகிறேன்? அழகான எங்கோ நாடு, அந்த 56 தேசமெல்லாம் அந்த பூரா எங்கோ நாடு. ஆண்டு வரும் தேசமாக அன்புடனே தான் இருப்பேன். ஆண்டு வரும் தேசமாக அன்புடனே தான் இருப்பேன்.
டேய் டேய் தம்பி, கொஞ்சம் கம்மி விட்றா கண்ணு.
அந்த 56 தேசத்தில அந்த நாடு ஆனாலும் தேசம் அது. நண்பா,
ஐயா, எந்த நாட்டை ஆண்டு வர்றீங்க?
இருந்தாலும் என் வேடத்தை பாராட்டி என் உயிரின் மேலான
ஆமா, மேல அஸ்தாபுரம் யார் யாருக்கு உரிமைப்பட்டது?
நண்பா, அஸ்தாபுரத்துக்கு உரிமைப்பட்ட நாடு 56 நாடு.
ஐயா நாடு. ஆமா,
56 நாட்டுக்கு 36,000 வீதிகள்.
அவன் 36,000 கூலிகள். அது பேர் இது, அது பேர் வீதி.
வீதிகள் உண்டு. நண்பா, இந்த அஸ்தாபுரத்துக்கு உட்பட்ட நாடு 56 நாடு என்று உரைத்தேனே, எந்தெந்த நாடு உரிமைப்பட்டது?
உரத்தியே. ஆமாங்க ஐயா.
அங்கம், அரணம், ஆவிந்தியம், ஆந்திரம், விளாடன், யாவனம், ஒட்டியம், கருசம், கலிங்கம், கன்னடம், காஷ்மீரம், கண்ணாளம், காசம், காந்தாரம், காம்போஜனம், கிராடம், குருகு, குடகு, குந்தாளம்,
ஆமா. ஆமா ஆமா. கர்நாடம், காஷ்மீரம். ஆமா. ஆமா. காபோஜனம், ராடம். ஆமா. குடகி, குந்தளம்.
ஏய்
குரு,
ஆமா
சத்தம்.
கூச்சம், குவிந்தியம், ஏகயம், கொல்லம், கோசலம், சிங்கு, சினம், சூரசேனன், பப்பரன், பாண்டியம், மலையாளம், துருவதன், நெடிதன், நேபலன், நேபாளன், பப்பரன், விளாடன், விதிர்ப்பம் என்று சொல்லக்கூடிய 56 நாடு.
ஆமா. சரி. ஆமா. சபா
நண்பா, இந்த 56 நாட்டுக்கு உரிமைப்பட்டவர்கள்
ஐயா, உரிமைப்பட்டவர்கள் யார் யாரு?
இந்த துரியோதனாதிகளா இல்லை எங்களுக்கென்று எதிரிகள், பங்கு பகையாளி?
ஓஹோ, இல்லை, பங்கு பகையாளி, பங்கு பகையாளிகள் யாரு?
எனக்கு பங்கு பகையாளி 14 தயாதி. எனக்கு பங்கு பகையாளி 14 தயாதி. எனக்கு எங்கும் பகையாளி ஏற்பட்டான் பாண்டவாரி. எனக்கு எங்கும் பகையாளி ஏற்பட்டான் பாண்டவாரி.
அந்த சரியான பாண்டவரே சரியான எதிரியாரோ நண்பா, அப்படி பங்கும் பகையாளி எனக்கு பாதி நாடு தாயாதி
ஆமா, பாதி நாட்டுக்கு அவங்க தாயாதிகள்.
என் சித்தப்பார் பிள்ளைங்க பாண்டவர்களே எனக்கு எதிரியாக வேண்டும்.
ஓஹோ, யார் சாமி, நீங்களோ பெரியப்பா பிள்ளை, பாண்டவர்களோ சித்தப்பா மக்க.
உண்மைதான்.
பெரியப்பா பிள்ளைகளுக்கும் சித்தப்பா பிள்ளைகளுக்கும் இப்படி போட்டி போறாம எதனால உங்களுக்கு வந்துச்சு ஐயா?
நண்பா? சின்னம் சிறு வயதிலே பாண்டவர் 5 பேர் ஒரு பக்கம் நின்றோம்.
ஆமா, சரி,
இந்த கௌரவர்கள் 100 பேர் ஒன்று பக்கம் நின்றோம்.
100 பேர் ஒரு பக்கம்.
விளையாட்டு, சின்ன சின்ன விளையாட்டு, மல்யுத்தம், கபடி பயிற்சி, சண்டை, இப்படி பயிற்சி வைக்கிற பொழுது குடுகுடு தப்பலாம் விளையாட்டு வைத்தோம்.
சரி, ஆமா, கபடி பயிற்சி, சண்டை, வில்லியாட்டம். ஐயோ, நான் கொடுக்க மாட்டேன் சாமி.
என்னது
ஏன் நீ கடிச்சாலும் கடிச்சு. கபடி விளையாட்டு, கபடி விளையாட்டு தான்.
கபடி விளையாட்டுகள், மண் யுத்தம், இப்படி விளையாட்டு வைத்தோம்.
ஆமாமா.
நண்பா,
ஐயா,
இந்த கௌரவர் பக்கம் என்று முதல் முறையாக துரியனே இறங்கினான்.
ஓ ஆமா ஆமா.
உண்மைதான்.
சரி, தாங்கள் இறங்குறீங்க.
நான் இறங்கி விளையாட்டு விளையாண்டோம்.
ஆமா,
அந்த 4 பேர்த்தையும் நாங்கள் அவுட்டு செய்தோம்.
ஆமாமா.
நண்பா, எங்க பக்கம் அந்த பீமன் இறங்கினானே, உண்மைதான்.
ஆமாமா, அவங்க பக்கம் வீமன். ஆ
எங்க கிட்ட மல்யுத்த வீழ்ச்சிக்கு அந்த பீமன் இறங்கினானே, ஒருவனே பிடித்தான் பார்.
ஆ ஆமா.
ஒரே கரகரகரன்னு சுத்தி வரும் தருவாயில் நாங்க 100 பேரும் கொட்டை துண்டு மரம் எப்படி காத்து கொழுந்துகிறதோ அதை போல் அங்கங்க உழந்தோம்.
அதான் சூறாவளி. ஓ, சூறாவளி சிக்கன துரும்பு போல பொத்து பொத்து விழுவுறீங்க.
உண்மைதான். அப்பொழுதே நான் பகை வைத்தேன்.
வஞ்சகம் வைத்து விட்டீர்.
மனதிலே பல்லில பகையும் உதட்டிலே உறவு வைத்து இந்த பாண்டவர்களை விட்டால்
ஆமா ஆமா, உருவம் வைத்து ஓஹோ கூட்டாளி அழைக்கிறோம்.
இந்த நாட்டுக்கு உரிமை வருவார்கள்.
56 நாட்டுக்கு நீயே அரசாட்சி ஆள வேண்டும்.
உண்மைதான். மனதில் நினைத்துக் கொண்டு அந்த பாண்டவரை கொல்ல வேண்டும் என்று நான் என்னென்ன வஞ்சகம் செய்தேன்.
வைத்து ஆமா, என்ன வந்து செஞ்ச?
போகும் வழிதண்ணிலே பொய்க்குழி வெட்டி வைத்தேன்.
ஆமா,
நடக்கும் வழிதண்ணிலே நெற்றுமுள்ளை நாட்டி வைத்தேன்.
நாட்டி வச்சு
குளிக்கின்ற குளத்திலே கூர் ஊசியை நாட்டி வைத்தேன்.
குத்திட்டு சாப்பிட்டுன்னு.
குதிப்பாங்க, குத்தம்,
ஆமாமா, குழாயில குத்திட்டு சாப்பிட்டோம்.
அங்கத்தான் குத்துமா சாப்பிட்டும் என்று.
சரி, எங்க வந்தா குத்திட்டு சாப்பிட்டுடு. ஆ ஆ ஆமா, பாம்புகளை விட்ட.
நண்பா, படுக்கின்ற பாய் தண்ணியில் பாம்புகளை விட்டினேன். உண்ணுகின்ற சாதத்தில் நஞ்சு என்று சொல்லக்கூடிய விஷத்தை கலந்தேன்.
பீஸா.
பாண்டவர்கள் சாப்பிடவர்கள் 4-5 பேர் சாவார்கள்.
ஆமா, சாப்பிட்டோம்.
அதிலும் தப்பித்தார்கள்.
அதையும் தப்பித்தான்.
பாண்டவர்களை விடக்கூடாது என்று நண்பா ஆரணமான கானகம் ஓட்டி வைத்தேன்.
ஆமா, சரி.
ஓட்டி வைத்த தருவாயில் எப்படி கட்டளையிட்டேன்?
எப்படி கட்டல?
ஆண்
இல்ல 2500 ரூபாய் கவுத்தோட.
இல்ல
இல்ல கட்டளை கட்டளை இப்ப கட்டளை இப்ப கட்ட ஒரு கட்டளை 12
நான் எப்படி கட்டளை வைத்தேன் அவங்களுக்கு? ஆண்டு 12 அஜாத வருஷம் கழித்து வந்தால் பங்குள்ள நாடு பகுதி நாடு தர வேண்டும் என்று நான் உரைக்கவில்லை.
வந்தால் ஆமா
இப்படி குரு பெரியவர்கள் வார்த்தை, அதுக்கு தலையசைந்தேன்.
வார்த்தை. ஆமா ஐயா,
நண்பா, ஆண்டு 12 முடிந்தது,
டேய்
முடிந்தது, மனிதன் முடிந்தது.
அஜாத வருஷமும் முடிந்தது. ஏண்டா
ஏண்டா இல்ல இல்ல கேன புண்டை இதெல்லாம் உனக்கு தேவையாடா? தேவையாங்கிறேன். அறுக்கட்டா கூதி தேவையா?
யாரடா?
இல்லை என் வாய் நானே பேசிக்கிறேங்க.
ஏய்,
தேவையில்லாத வார்த்தை தேவையா பேசுறது?
முதல் முறையாக அந்த காடி சென்ற பாண்டவர்கள் கண்டவனுக்கு பிறந்த பசங்க நாடு கேட்க ஆளுங்களை தூது கூட்டு அனுப்புறார்கள்.
ஆமா ஆமா பாண்டவர்கள். ஆமாமா ஆமாமா
உலகமா முனிவரை விட்டு நாடு கேட்டார்கள்.
சரி, கொடுக்குறியா?
நாடு குடிப்பேனா? குடிப்பேனா?
இல்லை
குடிப்பேனாடா? குடிப்பேனா?
கொடுக்க கூடாது.
எனக்கு வந்து வந்து போகுதுடா.
எங்கன பியா
ஏய் கோபங்கள் அந்த பாண்டவர்கள் மாலை அந்த முனிவன் கொட்டு சொன்னேன், ஒரு பொழுது அந்த பாண்டவருக்கு நாடு கொடுக்க முடியாது,
கோவதிகள். ஆமாமா ஒரு புடி மண்ணு கொடுக்க மாட்டேன்.
என் இனத்திலிருந்து தப்பித்து விடு அப்படி என்று உரைக்கும் தருவாயில் உலகமா முனிவர் தந்திரமாக ஓடினான்.
ஆமா ஓடிவிட்டான்.
இரண்டாவது முறையாக மீண்டும் நாட்டுக்கு வருகிறார்கள்.
யாரு?
அல்லிக்கும் அந்த அர்ஜுனனுக்கு பிறந்தானே மகன் அழகு புலியேந்திரன், அவனை விட்டு நாடு கேட்கிறார்கள்.
அர்ஜுனுக்கும் புளியேந்திரன். ஓ, ஏதோ பேர பிள்ளைங்களா சொந்தம் சொல்லுவானா?
உண்மைதான், நாடு கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேன் என்று மறித்தேன்.
மறுத்து விட்டு.
உண்மைதான் நண்பா.
சரி, மூன்றாம் முறையாக.
மூன்றாம் முறையாக ஸ்ரீமந்த நாராயணனே நாடு கேட்க வருகிறார்.
ஆமா. ஓஹோ, அந்த ஸ்ரீமந்த நாராயண வரா மாமச்சான்.
உண்மைதான் மாமா, பாண்டவர் பக்கம் உனக்கு பாசம்,
ஆமா, நாங்க இன்னைக்கு அண்ணன் தம்பி நீங்க அடிச்சுக்கோ, நாளைக்கு கூடிக்கிறோம்.
எங்களை அண்ணன் தம்பிகள் நாளைக்கு கூடுவோம், இது உனக்கு தேவையில்லாது.
இன்னைக்கு அடிக்கிறோம், நாளைக்கு கூடிக்குவோம். அவன் செத்தா நீ முழுங்கணும், இல்ல நீ செத்தா அவன் முழுங்குறாங்க.
நாங்க முழுகணுமா?
இது அண்ணன் தம்பி இல்லையா?
கருமங்கள் தெளிக்க வேண்டும் நண்பா.
அதே தான் நான் சொல்றேன். வேணா புரியாத வேணாம், லொட்டு லொட்டு தட்டி.
அப்பொழுது மாமன் அந்த வார்த்தை கேட்டு, ஏய் துரியோதனா, எனக்கு பாண்டவர் அத்த பிள்ளை, நீங்கள் அத்த பிள்ளைதான்.
கேட்டு அப்படி. ஆமாமா ஆமாமா
அப்படி நாடு கொடுப்பதா இருந்தால் நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும்.
குட்டி ஆட்டாத.
ஆமாமா
18 நாள் சண்டை பாரத போர் துவக்க செய்வேன்.
ஆமா.
அந்த 18 நாள் சண்டை பாரத போர் துவக்கத்தில் யார் வெற்றி பெற்று வருகிறார்களோ அவங்களுக்கு நாடு என்று ஸ்ரீமந்த நாராயண் உரைக்க அதன் பிரகாரம் தலையசைந்தேன்.
துவக்கத்தில் அப்படி. ஆமா ஆமாமா ஐயா.
நண்பா, இதுக்கெல்லாம் நான் தலையசைந்து
ஆ ஆ
இன்று தினமாக பாண்டவர்களை அனைத்து எண்ணற்ற யாராளர்கள் வஞ்சிகளும் செய்து 18 நாள் சண்டை பாரதபுரத்து பக்கம் செய்தது.
ஆமா ஆமா ஆமா.
12 நாள் சண்டை முடிந்து விட்டது.
நேற்றோடு 12 நாள் சண்டை முடிந்து விட்டது.
உண்மைதான். விடிந்தால் உண்மைதான்.
13. இந்த சண்டைக்கு நம்ம என்ன செய்யறது?
என்ன செய்வது என்று யாரை குரு என் குருவே அழைத்து துரோணாச்சாரி அழைத்து கேட்டு உண்மைதான்.
ஆமா குரு. ஆமா, ஓ துரோணரை கேட்டு நேற்று சொன்னார்.
நேற்று தினமாக நண்பா,
என்ன சொன்னாரு? துரியோதனா.
கிங்கிலி நாட்டு மன்னர்கள்,
ஆமா சலேஷ் குதிரை.
கலிங்க நாட்டு மன்னர்கள் கிங்கிலிகள்.
ஆமாமா, கலிங்க தேச மன்னர்கள் கிங்கிலர்கள் எழுத போய்.
எப்படி வெங்கல கிங்கிலியர்கள் பொய் நிருபம் எழுத வேண்டும்.
ஆமா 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 அனுப்பினார்.
அப்படி என்று எழுதி அனுப்பினால் கலிங்க நாட்டுக்கு ஆயனும் இல்லை என்றால் அர்ஜுனும் இல்லை, அர்ஜுனும் இல்லை என்றால் ஆயன் இல்லை.
ஆயினும் இல்லை, ஆயன் இல்லை.
உண்மைதான்.
சவாஸ்.
பொய் நிருபத்தை எழுதி எப்படி எனக்கு யோசனை எப்படா வருகிறது?
அறிவான யோசனைங்க. அது போயிட்டு ரொம்ப இன்னைக்கு எழுதணும். அறிவான யோசனைங்க.
தந்திரமாக பொய் நிருபத்தை எழுதி அனுப்பினால் அர்ஜுனனும் ஆயனும் எங்க செல்வார்கள்?
ஆமா, அனுப்பினால் கலிங்க தேசம் போறாங்க.
கலிங்க தேசம் செல்வார்கள்.
ஆமா, பாடி பாடி உரையாற்றிருக்கிறார்.
இந்த தர்மன் இருக்கிறானே தேவடி அப்பையன், அவன் மேலதானா எனக்கு முன்னுக்கு ஆசை.
அப்படி அப்படி
இவன் சிரத்தை அறுக்க வேண்டும்.
அழைக்க வேண்டும்.
என் மனிதனை பல்லட பகை உதட்டில் உறவு வைத்து
ஆமா, சபாஸ்.
வருவான் வருவான் என்று பாண்டவர்களை கூண்டோடு அடிக்க வேண்டும், பார்வுலகத்தை ஆள வேண்டும்.
அழைக்கணும், நீ ஆள வேண்டும்.
எனக்கு வீர திறங்கள், என் புஜங்கள் துடிக்கின்றது, கோபங்கள் வருகின்றது.
ஆமாமா, துடிக்குது. எனக்கு அப்படி துடிக்குது.
இது
உடம்பு புள்ள இருக்குது.
ஆயனும் அர்ஜுனன் எங்க செல்வார்கள்?
கலிங்க தேசம்.
கலிங்க தேசம் செல்வார்கள்.
ஆமா, பாடுகிறோம் சென்று அந்த தருமனுக்கு சபாஸ்.
தந்திரமாக பாடிகுராம் சென்று தருமர் சிரத்தை அறுக்க வேண்டும், அவனை தீர்த்து கட்ட வேண்டும். அதுதான் என்னோட வாசனை.
இன்னைக்கு வேலையாத்தான்.
அப்படி இருந்தாலும் நான் மாலையிட்ட என் மங்கை, எப்பேற்பட்ட மங்கை, அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் அழகு வாய்ந்த மங்கை.
மங்கை எப்பேற்பட்டவள்? ஆமா, மங்கை.
ஆனா ஒரு விஷயம் தான், என் மனைவிக்கு கண்ணு மட்டும் தாண்டா கருப்பு.
என்னங்க? இல்லைங்க, உன்னோட இடத்துல கருப்பா இருக்குங்க.
எங்க, எந்த இடம்?
அது பொறுப்பா பார்த்துருக்க மாட்டேன். கண் இமை கருப்பு. நினப்பு போற அங்கேயே வச்சுக்கிறார் பொடிக்கிறா.
டேய், உலகத்தில் சிவப்பு அழகு அழகு கிடையாது, கருப்பு தான், கருப்பு தான் அழகு.
ஆஹா, கருப்பு தான் அழகு. ஏன்னா கேரண்டி கலருங்க.
இந்த உலகத்தில்
அது வந்து கம்பெனி பெயிண்ட்டு. கருப்பு வந்து கம்பெனி பெயிண்ட்டு, சிவப்பு வந்து டூப்ளிகேட்டு.
வந்துடுற. டேய், கருப்பு டூப்ளிகேட்டா?
இல்ல இல்ல, கம்பெனி பெயிண்ட் அது.
அது இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய கண்ணு இமை கருப்பு, அலைகள் சிறந்தது கருப்பு, உன் செவுப்பு உள்ளங்காலுக்கு கீழே.
வெயிலுக்கும் மழைக்கும் போற. கண் இமை கருப்பு. ஆமா ஆமாமா. கேளு.
இதை மனதில் வைத்துக்கொள்.
ஆமாமா.
அப்படி நான் தருமர் சிறத்து அறுக்குதான் என்றாலும்
எப்படி? என் பொண்டாட்டி சக்க சகப்பு,
ஏய், இது சேர் மேலே மோதக்கூடாது.
என் பொண்டாட்டி சக்க சகப்பு, அவன் நெத்தியில வச்சிருக்க பொட்டு கருப்பு, அவன் தின்னு போட்டு சூத்து கொழுப்பு.
இந்த கருப்பு கருப்புலயே அதுக்கு கருப்புக்கு ஒரு பாட்டு பாடணும்.
நான் எப்பேற்பட்ட மங்கை திருமணம் செய்தேன்.
எப்ப
அன்புக்கும் பண்புக்கும் ஆசத்துக்கும் பாசவாந்த மங்கை.
மங்கை என்னங்க?
அவள் பெயர் என்ன? வான்மதி.
ஓஹோ,
பெருந்துருவான் என்று சொல்லக்கூடிய வான்மதியை திருமணம் செய்து
வன்மதி என்கின்ற பெருந்துருவாள் சவா.
உண்மைதான். எனக்கு இரண்டு குழந்தை.
ஆமாமா,
என் மகன் இலக்கினகுமாரன், லட்சுமணா தேவி.
ஆமா, லட்சுமணாதேவி
இரண்டு பிள்ளை வெட்டெடுத்து தருமர் சிரத்தை அறுக்க வேண்டும் என்று என்னோட ஆவல் ஆசை.
ஏடியா தன்னைக்கு சரி
உண்மைதான். வான்மதி அழைத்து அண்ணவள் இடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் சிரமறுக்க செல்ல வேண்டும்.
சொல்லிவிட்டு அப்படியே
நான் அழைத்ததாக என் பொண்டாட்டிட்டு போயிட்டு வா.
சாமி மகராசனா இருப்ப. நீ சொல்லல சாமி, இந்த மகா முனியப்பதான் உன் நெஞ்சுக்குள்ள போக சொல்லிருக்கு.
ஏன் என்ன என்று வைத்தேன்?
எங்க பொண்டாட்டின்னு போனா நீ சொல்ற, ஆனா உங்க வீட்டுக்காரி ஒத்துக்கணுமே. என்ன அப்படியா?
செய்கின்ற வேலை அரண்மனையில செய்கின்ற வேலை அத்தனுடன் அங்கங்கே விட்டு விட்டு
இல்ல இல்ல சாமி, நேற்று போனேன் 3 நாள் ஆவாதுன்ட்டா.
ஏய் கோபத்துக்கு ஆளாக வேண்டாம்.
சரி,
செய்கின்ற வேலையே அத்தனுடன் அங்கங்கே விட்டு விட்டு உன் மன்னவர் அணு அழைத்தார் என்று அது சீக்கிரம் அழைத்தவா. நான் இதோ நவருகிறேன்.
அப்படியே ஆடு சாமி. நவராத உடனே நீங்க புடுகாட்டிட்டு போங்க.